அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
அவரது மாட்சியை நாங்கள் கண்டோம். எங்கள் நேச ஆண்டவரே, நன்றி நிறைந்த மனதோடு நாங்களும் திரும்ப நிற்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு எவ்வளவு ஆசீர்வாதமாய் நீர் எங்களுக்கு தந்தருளினீர். எத்தனையோ கவலைகள், கஷ்டங்கள், உடல் நோய்கள், மனபாரங்கள், குடும்ப பிரச்சனைகள், பாவ பழக்கங்கள், துக்கம், இழப்பு என்று பல்வேறு போராட்டங்கள், நெருக்கடிகள் எங்களை சூழ்ந்திருந்தாலும் உம்முடைய வல்லமையுள்ள கரம் எங்களை வழிநடத்தி இருக்கிறது. எங்களுக்கு துணையாய், பாதுகாப்பாய், ஆசீராய், அரவணைப்பாய் இருந்திருக்கிறது. இழப்புகளை தாங்கும் பலம், நெருக்கடியில் ஒரு நம்பிக்கையாய் இருக்கும் மனப்பக்குவம் கிடைத்திருக்கிறது. உமது கருணை, இரக்க குணம் எங்களின் வாழ்வை மாற்றி இருக்கிறது. எத்தனையோ நன்மைகள், உதவிகள் எங்கள் வாழ்வை ஆசிர்வதித்திருக்கிறது. உமக்கு நாங்கள் நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே. புலரப்போகின்ற அந்த புதிய வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம் சுவாமி. இதுவரை என்னை வழிநடத்தின தேவன் இனியும் என்னை வழிநடத்துவார் என்கிற நம்பிக்கை எங்களுக்குள் துளிர்விட்டு எழுகின்றது. தாயின் கருவில் உருவான நேரம் முதல் தலை நரைக்கும் வரை தாங்குபவர் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலும் எங்களை தாங்குவார். எங்கள் உழைப்பின் பயனை கண்ணார காண கிருபை செய்வார் என்ற நம்பிக்கையோடு துவங்குகிறோம். ஆசீர்வதி.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.